ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். குலதெய்வம் சிலருக்கு பெண் தெய்வமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆண் தெய்வமாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் அவங்களோட ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோ வச்சு தான் நம்ம எப்போவுமே சாமி கும்பிட்டுட்ருப்போங்க. ஆனால் கலசம் வச்சு வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. கலசம் வச்சு வழிபடுற பழக்கம் எங்களுக்கு இல்லை சிஸ்டர், நாங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்டு செஞ்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் தப்பு எதுவும் செய்யலைங்க, சுவாமி தான் கும்பிட போகிறோம். அதனால் மனசு சுத்தமாகவும் நம்பிக்கையோடும் செஞ்சால் கை மேலே பலன் உண்டுங்க. அதுவும் நம்ம குலதெய்வத்தை தான் நம்ம வணங்க போகிறோம். குலதெய்வத்தோடைய அருள் இருந்தால் தான் மற்றவங்களோட தெய்வங்களோட அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா குலதெய்வங்கிறது நம்ம குலத்தையே காக்கக்கூடிய ஒரு தெய்வம். கண்டிப்பாக அவங்களுக்கு வருஷத்தில் ஒரு முறையாவது இந்த மாதிரி கலசம் வச்சு நீங்கள் கும்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்குங்க. நான் இப்போ ரெடி பண்ணியிருக்கிற மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட குலதெய்வ ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா அதையும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. குத்து விளக்கு கட்டாயம் ஏற்றணுங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னாலும் கட்டாயம் குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. கூடவே நம்ம வீட்டில் அம்மன் சிலை ஏதாவது வச்சுருப்பீங்க, கண்டிப்பாக ஏதோ ஒரு அம்மன் சிலை நம்மக்கிட்ட இருக்கும், அந்த சிலையும் வச்சுக்கோங்க. குலதெய்வத்தையும் கும்பிட போகிறோம், நம்ம அம்மனையும் கும்பிட போகிறோம். இந்த மாதிரி ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. பித்தளை சொம்பு, வெள்ளி சொம்பு, உங்ககிட்ட எது இருக்கோ அந்த சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் நூல் எடுத்து மஞ்சள் நனைச்சி தண்ணியில் மஞ்சளை குழச்சி அந்த நூல் ஃபுல்லாக பூசிக்கிட்டு அதில் ஒரு விரலி மஞ்சள் கட்டி அந்த சொம்போட கழுத்தில் கட்டணுங்க. கண்டிப்பாக இதை செய்யுங்க. செஞ்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் பச்சரிசியை நிரப்பி அதுக்கு மேலே அந்த சொம்பை வச்சுருங்க. வச்சுட்டு சுத்தமான தண்ணியை ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லை உங்ககிட்ட பன்னீர் இருக்குது அப்படின்னாலும் பன்னீரும் ஊற்றிக்கோங்க. அதில் போட வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெமன். முதல்ல லெமனை வந்து நம்ம கைக்குள்ளே வச்சுட்டு அம்மனை வந்து அழைக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அம்மா நீங்கள் வந்து இந்த கலசத்தில் வந்து நீங்கள் இறங்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம வேண்டிக்கிட்டு அந்த கலசத்துக்குள்ளே லெமனை போடுங்க. அதுக்கப்புறம் 1 ரூபா காயின், அப்புறம் ஒரு மஞ்சள் கிழங்கு, கண்டிப்பாக மஞ்சள் கிழங்கு போடுங்க. கூடவே ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் எல்லாமே தனித்தனியாக போடுவாங்க. என்கிட்ட இதெல்லாம் அரைச்ச ஒரு பொடி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த பொடியை நான் போட்டுக்கிறேன். கூட எப்போவுமே கலசத்தில் வந்து மாவிலை தான் வைப்பாங்க. ஆனால் வந்து நான் மாவிலை ப்ளஸ் வேப்பிலை வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இதில் வந்து அம்மனை வந்து ஆவாகிக்க போகிறோம், சரியா? அம்மனை வந்து உட்கார வைக்க போகிறோங்கிறதுனால கண்டிப்பாக அதில் வந்து வேப்பிலையை சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒரு தேங்காயில் முழுசாக மஞ்சள் தடவிக்கணும். மொத்தம் சுற்றி மஞ்சள் தடவிக்கிட்டு ஒரு குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு குடும்பி வந்து மேல் நோக்கி இருக்கணும். அந்த தேங்காய் வைக்கும்போது குடுமி மேல் நோக்கி இருக்கணும். அழகாக உட்கார வைங்க. எந்த ஒரு கோணல் மாணல் இல்லாமல் கரெக்டாக நேராக வச்சுக்கிட்டு உங்ககிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவை அந்த கலசத்துக்கு வச்சுட்டு மனசார வேண்டிக்கோங்க. என்ன உங்கள் குலதெய்வமோ அந்த குலதெய்வம் பேரை சொல்லி, அம்மா நீங்கள் இந்த கலசத்தில் வந்து இறங்குங்க, இந்த கலசத்திற்குள்ளே வந்து உட்காந்து என் குடும்பத்துக்கு நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லி மனசார உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அவங்கள அழைச்சி நீங்கள் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணணும். பூ போட்டு அர்ச்சனை பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம விநாயகரை வந்து கும்பிட்டுடணும், சரிங்களா? விநாயகரை ஃபஸ்ட்டு விநாயகரை கும்பிடணும். கும்பிட்டுட்டு அவருக்கு 2 பூ போட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் சொல்லி விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அம்மனுக்கு நம்ம அர்ச்சனை பண்ண போகிறோம் குலதெய்வத்துக்கு. உங்களுடைய குலதெய்வத்துடைய பேர் என்னவோ அந்த பேர் சொல்லி போற்றி சொல்லுங்கள். ஓம் உங்கள் குலதெய்வத்துடைய பேர், அதுக்கப்புறம் போற்றி. இப்போது அங்காளம்மன்னா ஓம் அங்காளம்மன் தாயே போற்றி, அந்த மாதிரி சொல்லி 108 முறை அர்ச்சனை பண்ணிக்கோங்க. பூவால் அர்ச்சனை பண்ணி முடித்ததுக்கப்புறம் நல்லா மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் குறை இருக்கோ, என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ, என்னெல்லாம் தேவை இருக்கோ அதையெல்லாம் சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லக்ஷ்மியோட ஸ்தோத்திரம் கண்டிப்பாக சொல்லணுங்க, சரியா? லக்ஷ்மி அஷ்டோஸ்திரம் கண்டிப்பாக சொல்லுங்கள். எவ்ரி ஃப்ரைடே நீங்கள் சொன்னீங்கன்னா கைமேல் பலன் உண்டுங்க. அந்த அம்மாவுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அதை நான் சொல்லி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து அம்மனுடைய சில விக்கிரகம் வச்சுருக்கேன். அதாவது அவங்க எங்கள் ஊரில் இருக்க வீராத்தம்மன் இருக்காங்க அம்மன், அவங்களோட சிலையாக நினச்சி தான் நான் வழிபட்டுட்ருக்கேன். அந்த அம்மனுக்கு 108 போற்றி சொல்லி எதால் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. நான் குங்கும அர்ச்சனை 108 போற்றி சொல்லி நான் முடிச்சிட்டேன். இது எல்லாமே முடிச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு ஏதாவது இருந்தால், அம்மன் பாட்டு இருந்தால் அதையும் சொல்லிக்கோங்க. சொல்லிவிட்டு என்ன பிரசாதம் உங்களால் பண்ண முடியுமோ பண்ணி வச்சுக்கோங்க. நான் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருக்கேன், ஒரு மாதுளம்பழம், நெல்லிக்காய் வச்சுருக்கேன். அப்புறம் பிரசாதம் நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க நான் பிரசாதம் செஞ்சது, பிரசாதம் வச்சுருக்கேன். அதாவது சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன். அப்புறம் தேங்காய் உடச்சி வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காமிக்கணும். கற்பூர ஆரத்தி எப்போவுமே கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு இப்படி அவங்களுக்கு வந்து ஆரத்தி கையால் எடுத்து விடுங்க, சரிங்களா? அந்த மாதிரி காமிச்சிட்டு நீர் மாற்றுங்க. மாற்றிட்டு பிரசாதத்தை சுற்றி நீர் மாற்றுங்க. நீர் மாற்றிட்டு அந்த பிரசாதத்தை அவங்க சாப்பிட்ற மாதிரி கையால் எடுத்து இப்படி பண்ணுங்க. எந்த ஒரு சாமி கும்பிட்டிங்கனாலும், என்ன சின்னதாக நீங்கள் பிரசாதம் பண்ணிங்கனாலும் அதே மாதிரி பண்ணுங்க. பண்ணிவிட்டு உங்களுடைய வேண்டுதெல்லாம் மனசார சொல்லிவிட்டு கீழே விழுந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் உண்டு. இதே மாதிரி ஒவ்வொரு ஆடி மாதமும் செய்யுங்க. சிஸ்டர், நான் நிறைய சுவாமி கும்பிட்றேன், நிறைய பூஜை பண்ணுறேன், ஆனால் எனக்கு எந்த நல்லதும் நடக்க மாட்டேது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை இதை இந்த வீடியோவை பார்த்துட்டு அடுத்த வெள்ளிக்கிழமையோ இல்லை அதுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை, எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் நீங்கள் இதை செய்யலாங்க. கண்டிப்பாக கலசம் வச்சு உங்கள் குலதெய்வத்தை வந்து வழிபடுங்க. கட்டாயம் உங்களுக்கு பலன் உண்டுங்க. அதாவது எந்த தெய்வத்தோட அருள் வேணும்னாலும் குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தாங்க அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக குலதெய்வத்தை கும்பிட்றதுக்கு மறந்துடாதீங்க. வீட்டில் இந்த பூஜை செய்யறதோட கோவிலுக்கும் போயிட்டு வருஷத்தில் ஒரு முறை, அது இந்த ஆடியில் போனீங்கன்னா ரொம்ப விசேஷம்.
கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்கள் குடும்பம் ரொம்ப செழிப்பாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.